Hi friends, இந்த வீடியோவில் 12th ஸ்டாண்டர்டுக்கான Computer Science Quarterly Exam-க்கான original question பேப்பரை பற்றி பார்க்க போகிறோம். ஒரிஜினல் கொஷின் அப்படின்னாக்கா இந்த இயரில் இப்போ கேட்க போகிற ஒரிஜினல் கொஷின் அப்படின்னு இல்லை, ப்ரீவியஸ் இயர் கேட்டிருந்த ஒரிஜினல் கொஷின்ஸ். இந்த கொஷின்ஸ் எதுக்கு இப்போது எங்களுக்கு இந்த கொஷின்ஸ் யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு இப்போ யூஸ் ஆகும். ஏன் அப்படி கேட்டிங்க அப்படின்னாக்கா இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ். ஸோ இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை வந்து இப்போவே உங்களுடைய புக்ஸில் மார்க் பண்ணிவிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் உங்களுடைய குவார்டர்லி எக்ஸாமில் நீங்கள் வந்து ஈஸியாகவே மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்க்கு உங்களுக்கு previous year questions and model கொஷின்ஸ்லாம் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி படிச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து ஈஸியாகவே ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதில் ஒரு கொஷினான இந்த கொஷின்ஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் படிச்சுக்கோங்க. இந்த கொஷின்ஸ் தான் உங்களுடைய மார்க்ஸ் ஹை ஆக்கிறதுக்கும் யூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you.